பொதுவாகவே நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சிறந்த பேச்சாளர் அப்படின்ற காரணத்தினாலேயே அனைவருமே அவரோட விவாதம் பண்றதுக்குவே ரொம்ப பயப்படுறாங்க அப்படின்னே சொல்லலாம். உதாரணத்திற்கு செய்தியாளர்கள் சந்திப்பெல்லாம் கூட யாரை வேணாலும் விவாதத்திற்கு வர சொல்லுங்க அப்படின்னு சீமான் அழைக்கக்கூடிய நபர்களே கூட விவாதத்திற்கு தயாராக இல்லை அப்படின்றத மறைமுகமாகவே சொல்லிட்டு வந்துட்டு இருப்பாங்க. ஏன்னா மேடை ஏறி அசிங்கப்பட வேணாம் அப்படின்றது நோக்கம் தான் அது. இந்த வகையில் பிரபாகரன் சீமான் சந்திப்பு குறித்து நியூஸ் எயிட்டினுடைய ஒளிப்பதிவாளரான சந்தோஷ் கொடுத்த நேர்காணலை அடுத்து சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா அவரோட நேருக்கு நேர் விவாதம் பண்ண தயாராக இருக்கேன் அப்படின்றத தெரிவிச்சிருக்காரு. சீமானுடைய கோரிக்கையை ஏற்று சீமானுக்கும் சந்தோஷுக்கும் இடையே பார்த்தீங்கன்னா ஒரு நேர்காணலை உண்டு பண்ணலாம் அப்படின்னு நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடு தயாராக இருக்கிறோம் அப்படின்றத அதிகாரப்பூர்வமாக தெரிவிச்சிருக்காங்க. இந்த ஒரு விவாதத்தை ஆரோக்கியமாகவும் ஜனநாயக பூர்வமாக நடத்துவோம் அப்படின்னு நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருக்கிறது அப்படின்றது உண்மையிலேயே ஒரு பாராட்டக்கூடிய விஷயம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஒரு கருத்துன்னு வந்துருச்சுன்னா அந்த கருத்தை எதிர்கொள்ளணும் அப்படின்றதுக்கு சீமான் அவர்கள் தயாராக இருந்துட்டு இருப்பாரு. இந்த ஒரு இடத்துல தான் பல இடங்கள்ல சீமானை முடக்கியும் வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி அவருடைய கருத்தையும் கேட்கணும் அப்படின்னு நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடு எடுத்திருக்கக்கூடிய இந்த ஒரு முடிவு அப்படின்றது பல பேரோட கவனத்தை ஈர்த்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். விவாதம் குறித்து மேலும் சீமான் மற்றும் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் தான் அறிவிப்பு கொடுக்கணும் அப்படின்றதான் நியூஸ் எயிட்டீன் கொடுத்திருக்கக்கூடிய அறிவிப்பாக இருக்கு. ஒருவேளை சீமான் அவர்கள் இந்த ஒரு விவாதத்துல கேப்டன் பிரபாகரனும் சீமானும் இணைந்து எடுத்துக்கிட்ட புகைப்படம் எல்லாமே உண்மைதான் அப்படின்றத ஆதாரத்தோட நிரூபிச்சிட்டாரு அப்படின்னா இனி வரும் காலங்களில் யாருமே இதை விமர்சனம் பண்ண முடியாது அப்படின்றதான் நிதர்சனமான உண்மையாகவும் இருக்கு. மேலும் இந்த விவாதத்தை பொறுத்த வரைக்கும் சீமான் கலந்துக்கணுமா வேண்டாமா அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.